நீலகிரி மாவட்டம் உதகை அருகே மழை வேண்டி கோத்தர் இன பெண்கள் பாரம்பரிய உடை அணிந்து மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி வினோத வழிபாடு மேற்கொண்டனர்.
பருவமழை பொய்த்து போனதால் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக கடும் வறட்சி ஏற்பட்டு குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. வறட்சியால் விவசாயிகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மழை வேண்டி கொல்லிமலை கிராமத்தில் வசிக்கும் கோத்தர் இன மக்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். முன்னதாக 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களுடைய பாரம்பரிய உடையை அணிந்தபடி தண்ணீர் எடுத்து வந்து பிரார்த்தனை செய்தனர். பின்னர் அந்த நீரை அங்குள்ள மரங்களுக்கு ஊற்றிய அவர்கள் நல்ல மழை பெய்ய வேண்டுமெனவும் வேண்டி வணங்கினார்கள்.
நாங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வழிபடுறது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து இயற்கை வந்து செல்வ செழிப்போடு இருக்கணும், மழை வரணும், இந்த விவசாயிகளும் நல்லா பெருகணுன்றதுக்காக இந்த போன வருஷம் பார்த்தீங்கன்னா நீலகிரியில் கடும் வறட்சியாக இருந்துச்சு. இப்போ இந்த வருஷம் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக எங்களுடைய பிரார்த்தனை இயற்கையை வந்து வழிபடுறோம். நாங்கள் எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு இந்த மாதிரி இந்த இயற்கையினால் ஏற்பட பேரிடருக்கு இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சாமியை கும்பிடுவோம். அதை இன்றைக்கி வந்து அந்த பூஜை நாங்கள் பண்ணியிருக்கோம் எங்கள் கலாச்சார ஒரு.